ஹலோ வீவர்ஸ், இன்றைக்கி என்னென்னா சுண்டல் உருளைக்கிழங்கு குழம்பு தான் பண்ண போகிறேன். அதுக்கு சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு பீஸு, பூண்டு ஒரு ஆறு பீஸு, அது போட்டு எண்ணெயில் நல்லா வணக்கிக்கிட்டேன். அப்புறம் பார்த்திங்கன்னா அதிலே தக்காளி போடுறேன். தக்காளி போட்டு நல்லா வணக்கிடலாம். வெங்காயம் பூண்டு வண நல்லா வணங்கின பிறகு தான் தக்காளி போடுறேன். நல்லா வணங்கட்டும். கொஞ்ச நேரம் கூட தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா வணக்கின பிறகு பார்த்திங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறோம். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். சின்ன சின்ன பீஸாக வெட்டின தேங்காய் அதிலே போட்டுடலாம். நல்லா வணக்கிட்டு அது போ ஒரு நேரம் மூடி வச்சிடலாம். உருளைக்கிழங்கும் சுண்டலும் வேக வச்சு வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். மிக்சியில் அரைச்சிடலாம். பார்த்திங்கன்னா சுண்டல் உருளைக்கிழங்கு வேக வச்சுருக்கிறதுல இந்த அரைச்ச மசாலா ஊற்றிடலாம். நல்லா தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்க போகிறேன். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டீ கொதிச்சிருக்கு. குழம்பு கொ குழம்பு கொதிக்குது. அப்படியே இட்லி ஊற்றலாம் வாங்க. டீ எனக்கு ரெடியாக இருக்குது. நாட்டு சக்கரை போட்டிருக்கேன். இந்த கப்பு பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும், குட்டியாக. சீரகம் போட்டு தாளிச்சுக்கிட்டேன். கடுகு சீரகம் இந்த அப்படியே குழம்புல கொட்டிடலாம். அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா வெந்திருக்கு, பூவாட்டம். தண்ணி கொதிச்சிருச்சு. கொஞ்சம் கேசரி பண்ணலான்னு அப்படியே ரவையை வறுத் வறுத்த நெய்யில் வறுத்துட்டேன். அப்படியே அதில் போடலாம்.
ரவை நல்லா வேகட்டும். ஒரு டம்ளர் ரவைக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். பிஸ்தா கொஞ்சம் போட்டுடலாம். பாஸ்தா போடலாம். பாஸ்தா வேகட்டும். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். அதில் சர்க்கரை போடுறேன். ஆஃப் சர்க்கரை தான் போடுறேன் நான். கிளறிடலாம். நாங்கள் நெய் ஊற்றிடலாம். நெய் ஊற்றியாச்சு, கிளறிடலாம். கேசரி ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு நல்லா பாஸ்தா வேகட்டும். பாஸ்தாக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஊற்றிட்டேன். அதில் ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு பீஸ் பூண்டு, சின்ன வெங்காயம், கொஞ்சமாக அந்த தக்காளி குழம்பு ஊற்றிடுறேன். பாருங்கள், சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அந்த குழம்பு ஒரு கரண்டி ஊற்றிருக்கேன். அதில் பாஸ்தாவை போட்டுடலாம். நல்லா கிளறிடலாம். இது ஆக்சுவலாக நான் ஒரு அவசரத்துக்கு செய்கிறேன். இது ஒரு டைப்பாக இருக்கட்டும். குழம்புலையே எல்லாம் இருக்குது, அதனால் உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். மிளகா பொடி போட்டுக்கலாம். நல்லா கிளறலாம்.